<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
பேரறிஞர் அண்ணா அவர்களும் தத்துவ மேதை சீனிவாசன் அவர்களும் போடி நாய போடி நாயக்கனூருக்கு தேர்தல் கூட்டத்துக்காக போறாங்க. அங்க பஸ்ஸில் போறாங்க. நல்ல நினைவில் வச்சுங்க, பஸ்ஸில் போன தலைவர்கள் இந்த மண்ணில் இருந்திருக்கான். அப்ப பஸ்ஸில் போகும்போது அந்த பேருந்து என்ன பண்ணிச்சு, மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பிரேக் டவுன் ஆகி போச்சு. அண்ணா அவர்களும் தத்துவ மேதை சீனிவாசன் அவர்களும் கீழே இறங்குறாங்க. அண்ணா பதைக்கிறார், கூட்டம் காத்திருக்குமேன்றார். அப்போ டி கே சீனிவாசன் ஓடி போறார். அந்த பக்கமா போற ஒரு மாட்டு வண்டி போகுது. மாட்டு வண்டிக்காரர் மாட்டு வண்டிக்காரர் வா, ஐயோ கூட்டம் காத்திருக்கும், எங்களை கொஞ்சம் கூட்டிட்டு போறியா? அவன் சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, இவர் பெரிய அண்ணாதுரை, இவருக்காக அங்க கூட்டம் காத்துக்குது போயான்ட்டான். நிஜமாலுமே அண்ணாதுரை அவர் தான் யாருலாம் இறங்கி ஓடியாந்துட்டான். சார், என் தெய்வமே, நீ எப்படி பேசுவ, எங்களுக்காக எப்படி குரல் கொடுப்பேன்றது எனக்கு தெரியும். ஆனா உன் உருவத்தை நான் பார்த்ததில்லை. உன் நீ உட்கார்றதுக்கு என் வண்டி புண்ணியம் பண்ணியிருக்கேன், உட்காரியான்னு சொல்லி அந்த மாட்டு வண்டியில உட்கார வச்சு அழைச்சிட்டு போன வரலாறு இருக்க, அதுதான் ஒரு பேச்சின் ஆற்றலுக்கு கிடைத்த மரியாதை. நாம நினைக்கிறோம் எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே நம்ம செஞ்சிருவோம்னு. நான் ஒரு கற்பனையா சொல்றேன். யமதர்ம பூலி பூமிக்கு வந்து ஒரு இளைஞனை பார்த்து உன்னுடைய ஆயுஸ் முடிஞ்சு போச்சுடா, புறப்படு அப்படின்னு இருக்கான். என்னய்யா இப்போதான் நான் வாழவே தொடங்கி இருக்கிறேன்னு கூப்பிடுறியே, இன்னும் கொஞ்சம் வருஷம் நான் இங்கே இருக்கலாம்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதான்னு. அதெல்லாம் ஒன்றும் முடியாது, யம தர்மன்னு எனக்கு ஏன் பேருன்னா தர்மத்தோடு நடக்கிறவனால் தான், அதனால நீ புறப்படணுன்னால சரி சரி நீ உன் அழைப்பை ஏற்று நான் வரேன், ஆனாலும் என்னை நோக்கி நீ வந்திருக்கிற பத்தியா, உனக்கு நான் ஏதாவது ஒரு விருந்து கொடுக்கணும், விருந்து கொடுத்த பிறகு என்னை அழைச்சிட்டு போகணும். நேராக அவனை கூட்டிட்டு டாஸ்மாக் கடைக்கு போனான். ஒரு ஐநூறு தான் வாங்கி கொடுத்தான். ஐநூறு வாங்கி கொடுத்தது யம தர்மம் அப்படி சாஞ்சிட்டாரு. சாஞ்ச பிறகு தான் ஒரு அரை ஒரு மணி நேரத்துக்கு உலகத்தையே மறந்திருந்தார். அதுக்குள்ளே நம்மால் என்ன பண்ணால் அந்த ரிஜிஸ்டரை எடுத்தான். அந்த அவர் கையில் இருந்த ரிஜிஸ்டரை வாங்கி அன்னைக்கு அவன் பேர் இருக்கிறத எரேஸ் பண்ணிட்டான். அதை என்ன எரேஸ் பண்ணிட்டு அந்த ரிஜிஸ்டர்லேயே லாஸ்டில் அவன் பேரை எழுதிட்டான். முடிஞ்சு போச்சா, தப்பிச்சுண்டான்னு. ஒரு மணி நேரம் பொறுத்து யமதர்மன் எழுந்தான். ஏ மானுடா, இப்படிப்பட்ட ஒரு பானத்தை என் வாழ்நாளில் நான் அருந்தியதே கிடையாது. ஆகையினால் உனக்கு ஒரு நன்மை நான் செய்ய வேண்டும். மேலிருந்து உயிர்களை எடுப்பதை விட கீழிருந்து நான் உயிரை எடுக்க ஆரம்பிக்கிறேன். அவன் அவன் தலைவிதி அவன் முடிவு நடக்கும் இல்லையா? நதியின் ஓட்டத்தில் படகு எப்படி போகிறதோ அதுபோல்தான் வாழ்க்கை. நீர் வழி படுவும் புனை போலன்னா நாம் நினைக்கிறோம் என்னென்னமோன்னு. நாலு நாளைக்கு முந்தி ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன். சிவன் கோயிலுக்கு போயின்னு பாட்டு சிவாச்சாரியார் அப்படி தீபாரதனைலாம் காட்டிட்டு தட்டை எடுத்துன்னு வர்றாரு. அவருக்கு ஒரு அஞ்சு ரூபா போடுறதுக்கு நான் பாக்கெட்டு உள்ள கையை விட்டு அதுக்குள்ளே தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், அந்த அஞ்சுக்கு சிக்கலை. மேலே ஓரமாக இருந்த ஐநூறு வெளியே வந்து அப்படி காற்றுல போய் நாலாவது ஆள்கிட்ட விழுந்துட்டுது. எதிர்வரிசையில் இருந்த அவருடைய காலில் விழுந்தது பாருங்க. நான் தேடுறதுக்குள்ளே அதுக்குள்ளே சிவாச்சாரியார் தாண்டிட்டார். அந்த மனுஷன் கீழே குனிஞ்சி யாருதோ எவருதோ நமக்கு எதுக்குன்னு அதை எடுத்து தட்டில் போட்டான். அந்த சிவாச்சாரியர் உள்ளே போய் ஈஸ்வரன் மேலே இருந்த மாலையை கொண்டாந்து அவருக்கு போட்டு தீபாராதனை பொருள்லாம் கையில் கொடுத்து வாழ்த்திட்டு போனார். ஏன் ஐநூறு ரூபாய் யாருக்கு வாழ்த்தை வாங்கி கொடுக்குது பாருங்க. இதுதான் உலகம்.
ஒரு டாக்டரை போய் எப்படி மன மன மனதை திடப்படுத்தினாராம். ஒரு லட்சம் ஊந்தா எப்படி, ரெண்டு லட்சம் ஊந்தா எப்படி. தாம்பரத்தில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நானே மடிப்பாக்கத்துக்கு ஒருத்தனை அனுப்புனேன். போன அரை மணி நேரத்தில் வந்துட்டான். என்னடா அவ்வளோ சீக்கிரமாடா டாக்டரை பார்த்தேன். இல்லை இல்லை போனேன், அங்கே ஒரு போர்டு வச்சிருந்தார், சென்டிமெண்ட்டாக சரியில்லை வந்துட்டேன்னா. என்னடா சென்டிமெண்ட்டாக என்ன வச்சிருந்தார்? மேலே போகும் வழின்னு வச்சுக்கிறான் போர்டு. ஏய் அந்த ஆள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சிருக்கிறாரா கிளினிக்கு, அதனால் படியேறுறதுக்காக கீழே வச்சுக்கிறான் மேலே போகும் வழின்னு. அதையா நீ தப்பாக நினச்சேன்னு. இல்லை இல்லை, அதுவும் நான் தைரியமாக மனசை தைரியப்படுத்தின்னு தான் நான் மேலே போனேன். அது பேரை பார்த்தா பகீர்னு ஆகிப்போச்சு, டாக்டர் கைலாசம்னு இருக்குது, இது வேலைக்கு ஆகாத நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா. இன்றைக்கும் இப்படி இருக்கிறான்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சார், நெட் சென்டரில் ஒருத்தன் டிக்கெட் புக் பண்ணுறான் சார். நாலு நாளைக்கு முந்தையே சொல்லிட்டான் ஒருத்தன் டிக்கெட் புக் பண்ணி வையேன்னு. அதை மறந்துட்டான் நெட் சென்டருக்காரன். மறந்துட்டு என்ன பண்ணான், அவனுக்கு ஃபோன் போட்டான், அவன் எடுக்கலை. உடனே அவங்க வீட்டுக்கு ஃபோன் போட்டு ஒரு ஆதார் கார்டையாவது கொடுத்து அனுப்புமா, ஐடி ப்ரூஃப் வேணும் எனக்கு, நான் வந்து டிக்கெட் புக் பண்ண சொன்னாருன்னு. அந்த அம்மாவும் ஆதார் கார்டை போட்டு அப்படியே எடுத்து கொடுத்து அனுப்பிச்சது. இவன் அதை பார்த்துட்டு டிக்கெட் புக் பண்ணலாமா வேணாமான்னு இவனுக்கு குழப்பம் வந்துடுது. ஏன்னா முத நாள் ஆயுத பூஜை. இந்த ஆயுத பூஜையில் இந்த அம்மா ஆதார் கார்டை வச்சு விபூதி குங்குமம் சந்தனம் போட்டெல்லாம் வச்சுக்குது. அதுக்கு இவன் அதை பார்த்தான் பாரு. அதை பார்த்துட்டு ஒருவேளை இவன் டிக்கெட்டு வாங்கிட்டானா, இவனை நம்பி எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது? அன்னைக்கு கூட ஒரு அப்பா அந்த மூணு மாதத்துக்கு முந்தி மழை பெஞ்சதுங்களே, அந்த மழை பெய்கிற போது அப்பா கூப்பிடுறாரு, டேய் ரகோத்மா அங்கே ஓடியா பார் பார் வானத்தை பாருன்னாரு. பார்த்துட்டோம் பாருன்னா. என்னத்தடா பார்த்த? ரெயின்போ தானே, ரெயின்போ பார்த்துட்டேன்னா. அப்பா கூட சேர்ந்து பாடுறா, சந்தோஷமாக இருக்கும். அதே ரெயின்போ தானே, அப்பா கூட பார்த்தாலும் அதே தானே இருக்கும், கூட ஒன்று சேர போதா? இல்லை இல்லை வாடா, ஏன்டா சலிச்சுக்கிற, அட சும்மா இருப்பா, நீ கூப்பிடுவ, ரெயின்போ காட்டுவ, நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன், ரெயின்போக்கு ஸ்பெல்லிங் கேட்பேன். அது தப்பாக சொல்லிட்டேன்னா ரெண்டு சாத்து சாத்துவேன். இதுக்கு எதுக்கு உன் கூட வந்து பார்த்து நான் உத வாங்கணும்? அவன் என்ன அறிவாளியாகிறான் ஐயா, என்ன சிந்திக்கிறான் ஐயா? அப்போ பெற்றோர்கள் பிள்ளைகள் சாதாரண இல்லை சார். அன்றைக்கி கூட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தர் உள்ளே வராரு, பையன் சேரில் உக்காந்துங்கிறான். அவர் கோபமாகறாரு, இருந்து பார்த்துக்கிறான். அப்பா எல்லா சப்ஜெக்ட்லேயும் நூற்றுக்கு நூறு நான் வாங்கிட்டேன் என்னப்பா நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துடுண்டா அப்பாவுக்குன்னா. அப்படிலாம் வரக்கூடாதுன்னு தான் நான் நூ ஒவ்வொன்றிலையும் முப்பது முப்பது வாங்கியிருக்கிறேன்னா. அவர் அடிப்பார் சார். பெற்றோர்கள் பிள்ளைகள் சந்தோஷமாக இருங்கய்யா. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கு இருக்கிறது எவ்வளவு. நாம் இன்னைக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை வணங்கி கேட்குறேன்யா. பெற்றோர்கள் வரமாக நினைக்கிறீங்க பிள்ளை பிறந்தா, அப்புறம் மற்ற பசங்க எதிர்விட்டு பசங்க மார்க் அதிகமாக வாங்கிட்டா அவன் சாபமாக தெரியறான். நீ வந்து எனக்கு பிறந்தியேன்னு அவன் நிமிந்து பார்க்குறான். நானாடா கேட்டேன் உனக்கு பிறக்கணும்னு. நான் ஏதாவது கேட்டிருந்தா உன்னையே கேட்டிருப்பேன், நான் யார் யாரையும் நினச்சி கேட்டிருப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு பார்வையிலே அவ்வளோ சொல்லுவான் சார். அதனால தான் எங்கள் தெருவில் கூட ஒரு ஆள் ப்ளஸ் டூவில் மார்க் குறைஞ்சிட்டான் சார். அந்த பையனை போய் அவர் அடிக்க போனார். அடிக்கிற வேலை வச்சுக்காது, எல்லாம் உன்னால தான் மார்க் குறைஞ்சி போச்சுன்னா. நான் என்னடா பண்ணுவேன்னாரு. நீ தான் சொன்ன அப்பப்போ எதிர் வீட்டு பொண்ணை பாடுறா இன்னமா படிக்குது, எதிர் வீட்டு பொண்ணை பாடுறா இன்னமா படிக்குதுன்னு. அதை பார்த்து பார்த்து எனக்கு மார்க் குறைஞ்சி போச்சியான்னா. ஆ பல பேர் சார். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை சார், பிள்ளைங்களை பிள்ளைகளை புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால நமக்கு நம்ம அந்த அந்த பிள்ளைகளை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி ரெண்டரை மணிக்கெல்லாம் பையனை எழுப்பிட்டான் சார் ஒரு அப்பன். அப்போ தான் பன்னெண்டு மணிக்கு போய் படுத்தான் அவன். ரெண்டரை மணிக்கு எழுப்பி ஏன்பா எழுப்புனான்னா, எதிர் வீட்டு சேகர் எழுந்துட்டான்டா படிக்கிறதுக்கு, அதை லைட் எரியுது பாடுறான்னா. அவன் நினச்சான், அவன் அப்படிலாம் எழுந்து படிக்கிற ஆள் இல்லையே, இவன் எப்படி ராஜு ஒரு லைட்டு வேறு எரியுது, அப்பா சொல்ல மாட்டா, சரியாக பார்த்துட்டு தான் சொல்கிறான்னு சொல்லி காலையில் எழுந்ததும் போய் கேட்டான். ராத்திரி ரெண்டரை மணிக்கு எழுந்து படிச்சாடனா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பாத்ரூம் போகிறதுக்கு தான்டா லைட்டு போட்டேன். நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை பார்த்து பார்த்தே நினைக்கிறோம் சார். உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக பாருங்கள், இன்னொரு பிள்ளையோடு ஒப்பிடவே ஒப்பிடாதீர்கள். No comparison sir. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது சார். அதைத்தான் சொல்றாரு. அந்த ப அது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற தொடர்பு இருக்குது, ஒரு மனிதனை மனிதனாக்கும். அயல் மண்ணில் நாங்கள் எல்லாருமே போனவங்க தான். அங்கே போய் பார்க்குறோம் சார், தமிழ் உணர்வும் தமிழன் உணர்வும் செழித்திருக்கிற சிறப்பை நாங்கள் அங்கே பார்க்குறோம். பள்ளி படிக்கிறதுன்றது லேசான விஷயம் இல்லை சார். பள்ளிக்கூடம் பண்ணுறது லேசான விஷயம் இல்லை. ஒரு ஒரு செய்தி நான் சொல்கிறேன், நேரத்தின் அருமை கருதி நான் சுருக்கமாக சொல்கிறேன். நான்லாம் இன்னும் நான் எங்கள் பள்ளிக்கூடத்தை கருதுறேன் சார். எங்கள் கிராமத்துக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் பனமலை கிராமத்துக்கு நான் போனேன்னா இன்றைக்கி நான் அந்த ஒன்றுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் போகிறேன் சார். போய் பார்த்துட்டு தான் வருவேன். கோவிலுக்கு போகிறனோ இல்லையோ, பள்ளிக்கூடத்திற்கு கண்டிப்பாக போயும் சார். ஏன்னா அங்கே தான் சார் அத்தனை மதங்களும் இணைந்த இடம் இல்லையா? ஒரு இஸ்லாமிய சகோதரரும் கிறிஸ்தவ சகோதரரும் ஒரு இந்து சகோதரரும் இணைகிற இடமே பள்ளி வகுப்பறை தானையா. அந்த வகுப்பறையை போய் பார்த்துட்டு தான் சார் வருவேன். அது எங்கள் வாத்தியாரை நான் மறக்கவே மாட்டேன் சார். எனக்கு கோவிந்த்சாமின்னு ஒரு வாத்தியார் சார். அவர் தான் ஓராசிரியர். அப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் அவர் தான். அவர் வந்தால் பள்ளிக்கூடம், வரலன்னா லீவு.
அப்படி இருந்த காலம் எங்கள் ஆசிரியர் மறக்க முடியாது சார். சித்திரை மாதம் பத்தாம் தேதி வீட்டுக்கு போகிறாரு சாப்பிட்டு வர்றதுக்கு. மத்தியானம் போனவர் சாப்பிட்டுட்டு வந்தார், உடம்பு சரியில்லை போலகுது. அப்படியே என்ன பண்ணார், நான் தான் படிப்பேன் கிளாஸில். அப்புறம் என்ன கூப்பிட்டாரு, என்னடா பாடம்னார். மனிதன் பாடம் சார்னு. படிடான்னாரு. படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஐயாவுக்கு உடம்பு சரியில்லடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வரேன்டான்னு உள்ளே போனார் சார். சட்டையை அவுத்துட்டு பனியனை அவுத்துட்டு கட்டின நாலு மாதம் நாலு முழ வேஷ்டியோட கட்டை பெஞ்சில் அப்படி படுத்தாரு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க சார், வாசலில் ஜீப்பு சத்தம் கேட்குது. அலறி அடிச்சு எழுந்து வந்தார் சார். நான் பான் படிச்சுங்கிறேன், பசங்க கேட்டுங்கிறான், மனிதனை பற்றி படிச்சுங்கிறேன். எங்கள் ஆசிரியர் பயப்படல சார். இன்ஸ்பெக்டர் வந்துட்டார், டெப்டி இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். வந்த உடனே அவர் ஒன்றும் அச்சப்படலை சார், ஆச்சரியப்படவும் இல்லை. அப்படியே நாலு முழ வேஷ்டி கட்டின வேஷ்டியோட எங்கள் முன்னாடி வந்து நின்னாரு. ஏ ஏழுமலை, நல்ல கவனி, இது விலா எலும்பு, இது இருதயம், இது நுரையீரல். அந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் அப்படியே ரிவர்ஸில் போட்டார் சார். நேராக போய் ஜீப்பில் உட்காந்துட்டாரு. கண்ணு கலங்குது. டிரைவர் கேட்குறான், என்ன சார் ஆச்சு, ஏன் கண் கலங்குற? போயா அந்த தெய்வத்தை கூப்பிடு. யார் எங்கள் வாத்தியார்? ஒன்றும் தெரியாத மாதிரி போய் நின்னார் சார் அவர். சார் நான் இன்னும் ஆசிரியரை, எனக்கு வயசு எழுபத்தி மூணு, இன்னும் என் ஆசிரியர் நான் மறக்காமல் இருக்கிறேன் என்றால் அதுதான் சார் பள்ளிக்கூடத்துக்கு இருக்கிற அழகு. பேராசிரியர் எதை சொல்ற, படிப்பதற்காக தொலை தூரத்திற்கு போய் படிக்க வேண்டிய நிலைமை ஏற்படாதவனுக்கு பள்ளிக்கூடத்தின் அருமை தெரியாதுன்னாரே. நம்ம நினைச்சு பாருங்க, அது மாதிரி ஒரு சுகம் வருமா சார்? அது மாதிரி ஒரு சுகமாக வருமா? மார்க்கு கேட்குறான் பையன், என்னம்மா மகிழ்ச்சியாக இருக்கும் சார். என்ன ஒருத்தன் கெஞ்சனா சார், ரெண்டே ரெண்டு மார்க் போடுங்க சார், ப்ளீஸ் சார், இந்த பள்ளிக்கூடத்திலே நீங்கள் ரொம்ப நல்லவர்னு சொல்கிறானுங்க சார் எல்லாருமே. மனசு கேட்கல சார். போடலான்னு நினைக்கிற நேரத்தில் அவனுக்கு வேண்டிய ஒருத்தன் வந்துட்டான் சார். போடலான்னு நான் பேனா எடுத்த நேரத்தில் வந்துட்டேன். என்னடா கேட்டா ஐயா வேணாம், ரெண்டு மார்க் கேட்டேன்டா. போட, அவர் எவ்வளோ நல்லவர்டா, அஞ்சு போடுவார் கம்முன்னு இருக்கணும் சார். ரெண்டுக்கே வழி இல்லை சார், அஞ்சு போட சொல்லிட்டான் சார். அவன் அவன் இனிமேல் இன்னும் வேற எவனா வந்துட போகிறான்னு அஞ்சு அடிச்சு அடிச்சு போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு கையில் கொடுத்தா அவன் பேப்பரை வாங்கிக்கினேன். அவனுக்கு சிபாரிசு பண்ண வந்தான் பாரு, அவன்கிட்ட சொல்கிறான், என்னமோடா உன் புண்ணியத்தில் எனக்கு மார்க் பா வந்துடுத்துறான்னா. போட்டது நான், அவனுக்கு புண்ணியம் அவனுக்கு சார். நீங்கள் பள்ளிக்கூடம் வகுப்பறை ம ஜென்மத்துக்கு மறக்காது சார். கொஞ்சம் அப்படியே பிளாஷ்பேக் நினச்சி பாருங்களேன். அதனால தான் மாண்புமிகு நமது தமிழக முதல்வர் சொன்னார், பள்ளிப்படிப்பை முடித்த பிறகும் கூட நீ அந்த ஸ்கூலுக்கு மாணவன் மாணவன் தான், அதனால நீ அந்த பள்ளிக்கூடத்தை மனசுல வச்சு முன்னேற்றத்திற்கான முயற்சியில நீயும் உன்னை கரைத்துக்கொள் என்று சொன்ன அழகு இருக்கிறதே பேராசிரியருடைய கருத்தோடு அது இணைந்த கருத்து என்பதற்காக சொல்றேன். மூன்றாவது கருத்து, ஆசிரியர்களை தேடி சென்று அடையாதவனுக்கு ஆசிரியருடைய அறிவாற்றலுடைய அருமை தெரியவே தெரியாது.
ஆசிரியர்னா சாதாரணமான விஷயம் இல்லை சார். எப்படிப்பட்ட அறிவாளி அவர். ஒரு ஆசிரியரே ஒரு மாணவனுக்கு செக் டெஸ்ட் பண்ணுறார் சார். ஆசிரியரை மாணவனை டெஸ்ட் பண்ணுறார். ஒரு பூச்சை கையில் உள்ளே வச்சிங்கன்னு இது உயிரோட இருக்குதா செத்து போச்சான்னு கேட்டார் ஒரு பையனை. அவன் சொன்னான், எல்லாம் உங்கள் கையில் இருக்குது சாமின்ட்டான். எல்லாம் உங்கள் கையில் இருக்குதுன்னா என்னடா அர்த்தம்னாரு. இல்லை இல்லை, நான் அது உயிரோடு இருக்குதுன்னா ஒரே அமுக்கு அமுக்கிடுவேன், செத்து போச்சுன்னா அப்படியே விட்டுடுவேன், அதனால எல்லாம் உன் கையில் இருக்குதுன்னு சொன்னேன்னு. அதாவது அறிவாளிகளை உருவாக்குகிற அறிவாளி ஆசிரியர் இல்லையா? அறிவாளிகளை உருவாக்குகிற அறிவாளி ஆசிரியர் இல்லையா சார்? அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் அலெக்சாண்டரு, அரிஸ்டாட்டிலும் அலெக்சாண்டரும் நடந்து போறாங்க. ஒரு ஆறு குறுக்க போகுது சார். அப்ப இருக்கிற ரூல்ஸ் என்ன தெரியுமா? ஆசிரியர் முன்னால போகணும், மாணவன் பின்னால வரணும். அப்படி ஆறு குறுக்க வருகிற போது அரிஸ்டாட்டில் என்ன பண்றாரு? அப்படி பின்தங்குறாரு. அலெக்சாண்டர் முன்னாடி போறான். அலெக்சாண்டர் முன்னாடி போய் ஆத்துல இறங்குறான். ஆத்துல இறங்கி நடந்து போயிட்டார். அரிஸ்டாட்டில் கோவம் வந்துடுது, மாணவன் பின்னாடி வரணுமே ஏன் முன்னாடி போறான்னு சொல்லிட்டு பின்னாடி அப்புறம் நடந்து போய் கேட்டாரு, நீ குருவை மீறிட்டாயின்னு. இல்லை குருவே, ஆசிரியரை நான் மீறவில்லை. இந்த ஆத்துக்குள்ளே சுழல் எங்கே இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை நீங்கள் விதிப்படி முன்னால் சென்று அந்த சுழலில் அகப்பட்டு கொண்டால் என்ன ஆகுமோ என்று கருதி இந்த அலெக்சாண்டர் சுழலில் அகப்பட்டு கொண்டு போய்விட்டாலும் ஆயிரம் அலெக்சாண்டர் கிடைப்பார்கள், ஒரு அரிஸ்டாட்டில் கிடைக்க மாட்டார்கள் என்பதனால் தான் உங்களினுடைய நன்மைக்காகத்தான் முன்னால் போன. அதான் சார் ஆசிரியர் இருக்கிற பெருமை.
நான் சென்னையில் போய் பார்க்குறேன், ஒரு ஆஸ்பத்திரி வாசலில் எழுதிக்கிறான், பதறிட்டேன் சார். இங்கே ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டினால் போதும், அனைத்து செலவுகளும் அடக்கம்னு எழுதிட்டாங்க. இல்லை, அவன் எதை நினைச்சு எழுதுனா, அதை விட ஒரு ஆஸ்பத்திரி வாசல்ல எழுதிக்கிறான், நன்றி மீண்டும் வருகன்னு எழுதிக்கிறான். அதில் நம்மால் இன்னொருத்தன் தமிழ் படித்தவன், அவன் என்ன பண்ணிட்டான், அந்த இம்ம பிராக்கெட்டில் போட்டான், நன்றி மீண்டு வருகன்னு அவன் எழுதிட்டான். ஏன்னா அவன் பட்ட பாடு அவனுக்கு தான் தெரியும். எவ்வளோ சிக்கல் இருக்கு சார். நான் என்ன சொல்றேன், அறியாமையே ரசிங்க, அறிவையும் ரசிங்க. இந்த பக்குவத்தை சொல்லி கொடுக்கிறதே நம்ம படிக்கிற புஸ்தகம் தான் ஐயா. ஏதோ எத்தனை பக்கங்கள் படித்தோம் என்பது கணக்கில்லை, எதை புரிந்து கொண்டோம் என்பதுதான் முக்கியம். ஏன்னா நமக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், ஆனா புரிஞ்சுக்கிறது இல்லை சார். நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. காலையில் நேற்று கூட கேட்டான் எங்கள் வீட்டம்மா, நான் சொன்னேனே புரிஞ்சுதா, நான் சொன்னேனே புரிஞ்சுதா? ஆமா, வகுப்பறையிலே ஆசிரியர், தமிழாசிரியர் புரிஞ்சுதாடா அப்படின்னு தான் கேட்பார். தெரிதல் வேறு, புரிதல் வேறு. பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா புரிஞ்சு வச்சில்ல சார். ரொம்ப விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த நம்ம டேப்பில் திருப்பினா தண்ணி வரும் கார்பரேஷனில். சில இடங்கள்ல சில இடங்கள்ல இந்த அடிக்கிற பைப்பு போட்டிருப்பான் தெரியுமா உங்களுக்கு? அந்த பைப் அடித்தா தான் தண்ணி வரும். ஒருத்தன் காலையிலிருந்து அவர் தண்ணி கேஸ், அது ரொம்ப கை கால்லாம் நடுங்கிற நேரம், ஒண்ணுமே காணல, கையில இல்லை. கடவுளே இன்னைக்கு என்னடா பண்ணுவேன்னு அவனும் கடவுளை பிரார்த்தனை பண்றான். அப்படி இருக்கிற நேரத்தில் அவன் சம்சாரம் பாவம், யோ எனக்கே உடம்பு சரியில்லை, தண்ணி வேற ஊட்டுறதுல நான் மனசுக்குள்ள நினச்சிக்கின்னு ஒரு அண்டாவை எடுத்து அவன் கையில் கொடுத்து இந்த அண்டாவை வச்சு தண்ணி அடின்னுச்சு. அடிக்கிற பைப்பில் வச்சு அடிக்க சொல்லி அது மனசுக்குள்ள நினச்சின்னு கொடுத்தது. இந்த அண்டாவை வச்சு தண்ணி அடின்னு உடனே என் தெய்வமே என் ஒய்ஃப் வாயால் நீ வந்துட்டியான்னு அந்த அண்டாவை தூக்கி போட்டான் சார். எங்கே போயிருப்பான்னு உங்களுக்கு தெரியும். எதையுமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. புரிதல் என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. இன்னும் உணர்ச்சி வசப்படுகிற போது தான் உண்மையை தேடணும். நம்ம உணர்ச்சி வசப்படுறதை தான் நம்ம இது பண்ணிடுறோம். அதனால தான் நான் குடும்ப கூட்டங்கள்லாம் சொல்கிறது, கணவனும் மனைவியும் உட்காந்து பேசுங்க. அப்படி தான் ஒருத்தன் கேட்டும் போய் மறுநாள் காலையில் சொல்லியிருக்கிறான், சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவேன், நீ நானும் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுவோம் அப்படின்னு, நீ ரெடி ஆயிருன்னு இருக்கிறான். அங்கேருந்து வந்திருக்குது இது. அங்கேருந்து வந்த உடனே வந்து இவனும் வந்துட்டான் ஆஃபீஸ்லேருந்து. உக்காருன்னா யார் பேசுறதுன்னா இவன் தான் சொன்னான், நானும் ஆரம்பிக்கிறேன்னா. அம்மா சொன்னபோது அவனே சொன்னான், நான் ஆரம்பித்தா எப்பயுமே வம்பு வருதுன்னா. உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, அப்போ நான் வம்புக்காரியா, அப்போ என் பரம்பரை வம்பு வளர்க்குற பரம்பரையா அப்படின்னா. இது பத்தியா பத்தியா ஆரம்பிச்சிட்ட பத்தியா, இதுக்கு தான் நான் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு மனுஷன் நினச்சேன், ஏதோ பைத்தியக்காரத்தனமாக சொல்லிட்டான். இல்லையா, இல்லை இல்லை இரு நானே ஆரம்பிக்கிறேன். போன வாரம் சீரியலை பார்த்தேன், அதில் ஒரு வசனம் வந்தது, சொர்க்கம் நரகம்னு வந்தது. அப்படின்னா என்ன மாமான்னு கேட்டா. கேட்டுட்டு அடுத்தது கேட்டா, நீ நானும் ஒன்றா போகிற இடம் தானே சொர்க்கம்னு. அடி செல்லம், மாமா மட்டும் போகிற இடத்துக்கு பேர் தான் சொர்க்கம், நாம் ரெண்டு பேரும் போ ஒன்றா போகிற இடத்துக்கு சொர்க்கம் இல்லடின்னு. அப்படின்னா நரகம் எப்படி இருக்குன்னா, சொர்க்கம்னா எப்படி இருக்கும்னா, மாமா போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமை பேரழகிகளெல்லாம் மாமா கையை பிடிச்சிக்கிட்டு வாங்க வாங்கன்னு உள்ள அழைச்சிட்டு போவான். அப்படின்னா நான் எங்கே போ, நீ நரகத்துக்கு தான் போவ. நரகம் எப்படி இருக்கும், ஒரு கருப்பு குரங்கு வந்து உன் கையை பிடிச்சி கூட்டின்னு போகும். போங்க மாமா, உங்களுக்கு இங்கேயும் பேரழகி அங்கேயும் பேரழகி, எனக்கு மட்டும் இங்கேயும் முடிஞ்சு போச்சா? அவன் ஜென்மத்துக்கும் பேச மாட்டான். பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கேனா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பானினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடின்னு சரி நிகர் சமமாக ஆணையும் பெண்ணையும் கொண்டு வருவது இந்த படிப்பு ஒண்ணுதாயா கொண்டு வரும். படிப்பு ஒண்ணுதான். வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள்லாம் படிக்க வைங்க ஐயா, படிக்க வைங்க, நல்லா படிக்க வைங்க. நான் தந்தை ஸ்தானத்திலிருந்து எல்லாரும் பாருங்க, பெண்களை நல்லா படிக்க வைங்க, டிகிரியோடு நிறுத்தாதீங்க, பிஜி படிக்க வைங்க. வாழ்க்கையில தன் காலில் நின்று இந்த உலகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு திறமையையும் நம்பிக்கையையும் தருவது இந்த படிப்பு தான், இந்த புத்தகம் தான், அந்த வாசிப்பு தான். அதனால அந்த பிள்ளைகளுக்கு தயவு தயவு சொல்லிக் கொடுங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வரும்போதே பார்த்தேன், புத்தகங்களை சுவாசிப்போம், புதுமைகளை யோசிப்போம் போட்டது ரொம்ப அழகான வார்த்தை. அந்த வார்த்தைகளை எழுதியவனுக்கு என்னுடைய வணக்கமும் பாராட்டும். ரொம்ப அருமையா இருந்தது. இப்பெல்லாம் என்னம்மா யோசிக்கிறேன், நான்லாம் ஆசிரியர் பணியில் இருந்தவன் சார். வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா குசேலர் குடும்பம் இருபத்தி ஏழு பசங்கடா வறுமையில் வாடிதுன்னா ஒருத்தன் ஒத்துக்க மாட்டேன்ட்டான் சார். ஒருத்தன் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். என் காலத்தில் நான் எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுக்கும்போது நான் ஆமான்னு தலையாட்டினேன். ஏன் தெரியுமா? அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி குடும்பத்துக்கு ஒரு பையன் ஒரு புள்ள அந்த மாதிரி கணக்கெல்லாம் கிடையாது சார். எங்கள் பெரியப்பாவுக்கு பதினாறு பசங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு எவனோ கல்யாணத்தை வாழ்த்தந்து நிறைவேற்றிட்டாரு. இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர் வேற, வெளியிலும் டெலிவரி உள்ளேயும் டெலிவரி. எட்டாவது ஒரு இப்படி பசங்க ஓடினாங்கன்னா எவனாவது வந்து கேட்பான், இந்த பையனுக்கு என்ன பேரு? எங்க பெரியமாவை கூப்பிடுவார், அந்த எட்டாவது பையனுக்கு என்ன பேர் சொல்லு. அவர் கேட்கறாரு பாருன்னு. இவர் நம்பர் தான் தெரியும் அவருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. குடும்ப கட்டுப்பாடு நோட்டீஸ் கொடுத்து எங்கள் பெரியப்பா விட்டு கொடுக்காம போட்டான் சார். என்ன கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து விட்டேன். ஏன் ஏன் நோட்டீஸ் கொடுக்கலன்னாரு. வீடா சார் இது, நான் ஸ்கூல் வச்சு நடத்துறேன்னு நினச்சிக்கிட்டேன். அன்னைக்கு சொல்லட்டுமா, அன்னைக்கு நூறு ரூபாய் சம்பளம், ஆயிரம் ரூபாய் வாழ்க்கை. இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், நூறு ரூபாய் வாழ்க்கை கூட கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.